ஓரியோவும் பிளாக்கையும் சாப்பிட மாட்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய சாப்பாடும் இருக்கிற மீதி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் தெருவில் இருக்க குட்டிங்களுக்கு கொடுத்துடலான்னு பார்த்தா, இந்த ராக்கி இருக்கான் பாருங்க. ராக்கி ராக்கி சரியானவன், நல்லா தான் சாப்பிடுவான் அவங்க வீட்டில். இருந்தாலும் நம்ம போனோம்னா நம்ம பின்னாடியே வந்துடுவான். அவன் தான் இன்றைக்கி சாப்பிட்ருக்கான். ஜானி சாப்பிடவே இல்லை. நான் நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேறு இடத்துக்கு, அதாவது எங்கள் தெருவை விட்டு இன்னொரு தெருவுக்கு கொடுத்தேன். ஆனால் ஒருத்தர் கூட வால் ஆட்டவே இல்லை. நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போன உடனே இவங்க எல்லாம் வெளியே வந்தாங்களா, எனக்கு கொஞ்சம் பாவமானுச்சு. அதனால் நேற்று வச்ச குட்டிங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம எங்கள் தெரு பக்கத்துலேயே இருக்க குட்டிங்களுக்கு அப்படியே வச்சுட்டேங்க. சூப்பராக சாப்பிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு ஏன் இறங்க மாட்டுது? நான் வெளியே போயிட்டு வரேன்னா ஓரியோ பார்த்தீங்களா? ஓரியோ நேற்று என்ன காரியம் பண்ண தெரியுமா? ஒரு மாடியில் போய் ஏறிட்டு வர தெரியாமல் ஒரு 3 மணி நேரம் வந்து அவளை ஆளை காணோம். நான் என்ன நினச்சிருக்கேன்னா, அவள் அப்படியே சுற்றிட்டு வந்துடுவா அப்படின்னு நினச்சி தான் நான் இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அவள் வரவே இல்லை. சாயந்தரம் ஒரு 7 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அவளை கண்டுபிடிச்சிட்டோம். பக்கத்துலேயே ஒரு மாடியில் ஏறிக்கிட்டு வர தெரியல. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பனுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, ஓரியோவுக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. 2 பேருமே ஒழுங்காக சாப்பிடல. கருப்பன் எப்படின்னா கொஞ்சமாக சாப்பிடுவான், அவ்வளோதான். ஆனால் நம்ம கொடுக்குற சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட முடியல போல். அப்போ நம்ம கொஞ்சம் தானே கொடுக்குறோம், அதுவே அதிகமாக தெரியுது. தெருவில் இருக்க குட்டிங்க பாவம் இல்லைங்க, அதுங்க என்ன பண்ணும்? அதனால் கொஞ்சம் வேலை மெனக்கட்டு நம்மளுக்கு இப்போ வந்து எப்படின்னா, மணி இன்றைக்கி பார்த்திங்கன்னா 9:30 மணிங்க. 9:30 மணிக்கெல்லாம் எங்கள் தெருவில் எல்லாருமே வீடை பூட்டுருவாங்க. நம்ம எப்படி போக முடியும்? இவங்களுக்காக கஷ்டப்பட்டு நான் போயிட்டு வந்தேங்க. ராக்கி சாப்பிடு. நான் வந்து அடுத்த தெருவில் இருக்க குட்டிங்களுக்கு தானே எல்லா பேப்பர்லாம் எடுத்துகிட்டு போனேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த குட்டிங்களுக்கிட்ட சாப்பாடு கொடுக்கவே விடலை. இந்த ராக்கியும் இன்னொருத்தன் அந்த ஜானி இருக்கானே அவன், சிம்ரனோட குட்டி இருக்கே அதை விட பார்த்தா பயந்து பயந்து ஓடுது. ஆனால் வந்து வச்சுட்டு வந்த பிறகு சாப்பிடுது. சாப்பிடுவா வா, மீன் குழம்பு தான் வா. நல்லா மீன் வேக போட்டது, அப்புறம் இந்த ஓரியோவும் கருப்புனும் சாப்பிடாதது, வீட்டில் மீந்த எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் வேலை மெனக்கட்டு 10 மணிக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்னா எப்படி கொடுக்க முடியும் டெய்லி? நான் முன்னெல்லாம் தூக்கி கொஞ்சமாக இருக்கும்போது கீழே கொட்டிடுவேன். இப்போ இருந்தாலும் கொஞ்சம் மனசு கேட்கல, சரி கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போனால், எடுத்துகிட்டு போகும்போது எங்கள் தெருவில் இருக்க இந்த சிம்ரோட குட்டிங்க எல்லாமே வந்து என்னை வந்து கூப்பிடுதுங்க, கொடுக்காத அப்படின்ற மாதிரி. அடுத்த தெருவில் நேற்று கொடுத்துட்டேன். ஆனால் இன்றைக்கி இவங்க தான் சாப்பிட்ருக்காங்க. கொடுத்துட்டு வந்தாச்சு. 2 பேரும் உள்ளே எப்படி இருக்காங்க பாருங்கள். ஓரி அப்படியே துடி துடிப்பா. சாப்பிடு சாப்பிடு, பயப்படாத சாப்பிடே. சரி நாளைக்கு பார்ப்போமா? ஆ.